குயிலுக்குப்போம் குயிலுக்குப்போம் கோபுரமானதென்ன?
இவர் தான் நடிகர் பாபு. இவர் En uyirthozhan அப்படிங்கிற திரைப்படத்துல சிறப்பா நடிச்சிருந்தாரு. ஆனா இவரோட எதிர்காலம் இப்படி கொடுமையா மாறும்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
குயிலுக்குப்போம் குயிலுக்குப்போம் கோபுரமானதென்ன?
இவரோட மூன்றாவது படமான மனசார வாழ்த்துங்களேன் அப்படிங்கிற திரைப்படத்தோட இவரோட சினிமா வாழ்க்கை மட்டுமின்றி இவரோட நிஜ வாழ்க்கையே அஸ்தமனம் ஆயிட்டு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சோகம். இவரோட இழப்பும் தமிழ் சினிமாக்கு மிகப்பெரிய இழப்பா தான் இருக்கு. இவரை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோல பார்க்க போறோம். நடிகர் பாபு இவர் சேலத்துல தான் பிறந்தாரு. இவர் சென்னை லொயோலா கல்லூரியில படிக்கும்போது பிரபலமான இயக்குனர் ராதாமோகன் இவரோட வகுப்பு தோழர் தான். கல்லூரி படிப்பு முடிஞ்சதும் பாபுவும் ராதாமோகனும் சேர்ந்தே தான் சினிமாக்கு முயற்சி பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. பாபு இயக்குனர் பாரதி ராஜா அவங்கள்ட்ட உதவி இயக்குனரா சேர்ந்தாரு. அந்த சமயத்துல பாரதி ராஜாட்ட எத்தனையோ உதவி இயக்குனர்கள் இருந்தாங்க. அவங்கள பல பேரை பாரதி ராஜா நடிகராகவும் ஆக்கியிருக்காரு, மீதி சில பேரை இயக்குனராகவும் ஆக்கியிருக்காரு. இருந்தாலும் கூட கே பாக்கியராஜுக்கு பிறகு பாரதி ராஜாக்கு பிடிச்ச உதவி இயக்குனர்னா அது பாபு தான். இவ்வளவு வேகமா வேலை பார்த்து என்னடா சாதிக்க போற அப்படின்னு பாரதி ராஜாவே சொல்ற அளவுக்கு பாபு சுறுசுறுப்பானவரா. பாபுவே கதையும் வசனமும் எழுதிய படம் தான் En uyirthozhan. பாபுவோட கதையை படமாக்க முடிவு செய்த பாரதி ராஜா அந்த திரைப்படத்துல பாபுவை ஹீரோவாக நடிக்க வச்சாரு. 1990ல வெளிவந்த இந்த படத்தோட பாடல்கள் எல்லாமே இளையராஜாவோட இசையில கங்கை அமரனோட வரிகள்ல சூப்பர் ஹிட்டா இருந்துச்சு.
குயிலுக்குப்போம் குயிலுக்குப்போம் கோபுரமானதென்ன?
சோக்கான குப்பத்துல குயிலுக்கு ஊடு கேட்காத பாஷையில கூவிப்பாடு.
இந்த பாட்டுகள் எல்லாமே அந்த காலகட்டத்துல பட்டி தொட்டி எல்லாம் ஹிட் அடிச்சது. தன்னோட முதல் படத்திலேயே ஒரு சுறுசுறுப்பான கட்சி தொண்டனா வாழ்ந்தே காட்டினாரு பாபு. இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, தான் அறிமுகமான படத்துல, அதாவது En uyirthozhanல அரசியல் கட்சி தொண்டனா நடிச்சிருந்தாரு பாபு. ஆனா நிஜத்திலையும் பாபுக்கு அரசியல் பின்புலம் இருந்திருக்கு. எப்படின்னா, எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதான்னு அவங்களோட காலங்கள்ல எம்எல்ஏ, எம்பி, சபாநாயகர்னு பல பதவி வகித்த கா ராஜாராம் அப்படிங்கிற நபர் பாபுவோட தாய்மாமா தான். பாரதி ராஜாவோட மற்ற படங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது En uyirthozhan ஒரு சுமாரான வெற்றி படம் தான். ஆனா நடிகர் பாபுவை யார் இந்த பையன் அப்படின்னு இயக்குநர்களையும் தயாரிப்பாளர்களையும் தேட வச்சாரு. En uyirthozhan படம் வெளிவந்த பிறகு பாபு நடிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 13 படங்கள் வருஷ கட்டி காத்திருந்துச்சு. அந்த காலத்துல வேற எந்த ஒரு ஹீரோக்கும் இப்படி ஒரு வரவேற்பு முதல் படத்திலேயே கிடைச்சிருக்காது. ஹீரோவாகிட்டோன்னு பழச மறக்காம தன்னுடைய இடத்துல பொன்னொன்னு உட்கார வச்சுட்டு தான் பாரதி ராஜாட்ட இருந்து விடைபெற்றார் பாபு. இவரோட நடிப்புல வெளிவந்த ரெண்டாவது படம் தான் பெரும்புள்ளி. புது வசந்தம் படத்தோட மகத்தான வெற்றிக்கு பிறகு இயக்குனர் விக்ரமன் இயக்கிய படம் தான் இது. இந்த படத்தை சூப்பர் குட் பிலிம்ஸ் தான் தயாரிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சிருந்தாரு. பாடல்கள் சரியான ஹிட் அடிச்சிருந்தாலும் கூட படம் ஏன்னு தெரியல சரியா ஓடல. இதுக்கடுத்து தொடர்ந்து தாய்மாமா, பொண்ணுக்கு செய்தி வந்தாச்சு அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளேயே பாபுவோட நடிப்புல 4 படங்கள் வெளிவந்துச்சு. கிராமத்து கதைகள் இவருக்கு நல்லா ஒத்து போகுதுன்னு கோலிவுட்ல பேசவும் ஆரம்பிச்சாங்க. அப்பதான் இவர் தன்னோட ஐந்தாவது படமான மனசார வாழ்த்துங்களேன் அப்படிங்கிற படத்துல கமிட் ஆகி நடிக்கவும் தொடங்கி இருந்தாரு. மனசார வாழ்த்துங்களேன் படத்துக்காக பொள்ளாச்சி பக்கத்துல சேத்துமடையில ஷூட்டிங்ல ஒரு நாள் அதிகாலையில 3 மணிக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாரு. ரெண்டாவது மாடியில இருந்து கீழே குதிக்கிறது தான் அன்னைக்கு காட்சிப்படுத்த நினைச்சிருந்தாங்க. மேல இருந்து கீழே குதிக்கிற இடத்துல வைக்கோல் எல்லாம் பரப்பி வச்சிருந்தாங்க. பாபுட்ட டூப் வைக்கலான்னு மொத்த யூனிட்டும் சொல்லியிருக்காங்க. ஆனா பாபு அப்படி குதிச்சா என்ன ஆகிற போகுது அப்படின்னு அசால்ட்டா சொல்லியிருக்காரு. அதுக்கும் மீறி ரிஸ்க் எடுக்க வேண்டாம், விழுந்தா 2-3 எலும்பாவது முறிய வாய்ப்பு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பாபு கடைசி வரை கேட்கவே இல்லை. அவரே தான் குதிச்சிருக்காரு. 2 தடவை டைமிங் பேசுறாம கரெக்டா குதிச்சிருக்காரு. ஆனா மூணாவது தடவை குதிக்கும் போதுதான் தன்னோட உடம்பு தலைகீழா திரும்பிட்டு வைக்கோல் மேல விழ வேண்டிய அவரு வைக்கோல் பக்கத்துல இருந்த சிமெண்ட் மூட்டையில தலைமோதி கீழே விழுந்திருக்காரு. உடனே இவரை கோயம்புத்தூர் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. மறுநாள் காலையில நடிகருக்கு காயம்னு சின்னதா தான் இந்த நியூஸ் வந்துச்சு. ஆனா 1990 டிசம்பருக்கு பிறகு, அதாவது அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு தமிழ் சினிமா பாபுன்னு ஒரு நபரை கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டு, ஏன்னா கீழே விழுந்ததுல இவரோட முதுகு பகுதியில பலத்த அடிபட்டு எலும்புகள் எல்லாம் உடைஞ்சு போயிட்டு பாபுக்கு முதுகு தண்டுவடத்துல அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. ஆனாலும் அன்னைக்கு நடந்த அந்த கோர சம்பவம் பாபுவை நிமிந்து கூட உட்கார முடியாதபடிக்கு செஞ்சுட்டு எத்தனையோ மருத்துவர்கள் சிகிச்சை செஞ்சு பார்த்தோம், எதுலையுமே எந்த ஒரு பலனுமே கிடைக்கல. 1990ல நடந்த இந்த சம்பவம் சினிமா கனவுகளோடு வந்த பாபுவோட வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுட்டு அன்னைக்கு விழுந்தவர் தான் அதுக்கு பிறகு எந்திரிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலாகியும் பாபு டான்ஸ் ஆடி யாருமே பார்க்கல. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் வயதான பாபுவோட அம்மா மட்டும்தான் அவரை கூட இருந்து கவனிச்சுட்டு வராங்க. அவரோட அம்மாக்கும் வயசு 60 கடந்துடுச்சு. பாபு நான் அந்த விபத்திலேயே போயிருக்கணும், ஆனா இப்ப தினம் தினம் சாகுறேன்னு உருக்கமா பலர்கிட்ட சொல்லி வராரு. நடிகர் பாபு அடிபட்டு மருத்துவமனையில இருந்தப்போ நடிகர் விஜய் சத்யராஜ்னு ஒரு சில பேர் உதவியும் செஞ்சாங்க. கேப்டன் விஜயகாந்த் ரொம்பவே உதவி பண்ணிருக்காரு. இன்னும் சில ஹீரோக்களும் சினிமா துறையினரும் வெளியே தெரியாம அவருக்கு பண ரீதியா உதவி இருந்தாங்க. இயக்குனரும் நடிகருமான பொன்வண்ணன் நீண்ட காலமா பாபு கூட இருந்தாரு. இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவும் அவரை அடிக்கடி போய் நலம் விசாரிச்சுட்டு வருவாராம். தன்னால முடிஞ்ச உதவிகளையும் செஞ்சு வந்திருக்காரு. உறவினர்கள் கைவிட்ட நிலையில நண்பர்கள் தான் பாபுவை பராமரிச்சிருக்காங்க. இரண்டாவது ஒரு நபரோட உதவி இல்லாம பாபுவால எதுவுமே செய்ய முடியாம பெருசா துன்பப்பட்டிருக்காரு. இவர் சிகிச்சையில இருந்தும் கூட போதிய முன்னேற்றம் இல்லாதனால இவரை வீட்டுக்கே கொண்டு போயிருக்காங்க. கொஞ்ச காலங்களுக்கு மட்டும் அவரால தட்டு தடுமாறி நடக்க முடிஞ்சது. ஆனா மறுபடியும் படுத்த படுக்கையாகிட்டாரு. இந்த நிலையில தான் 2023ல பாபுவோட உடல்நிலை மறுபடியும் மோசமடைஞ்சது. உடனே தனியார் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு சிகிச்சையும் பெற்று வந்தாரு. ஆனா சிகிச்சைகள் எந்த ஒரு பலனும் கொடுக்காம செப்டம்பர் 19, 2023ல பாபு இறந்து போயிட்டாரு. இயக்குனர் மற்றும் நடிகரான பொன்வண்ணன் பாபுவோட கதையை திரைப்படமா எடுத்து அதுல கிடைக்கிற லாபத்தை அப்படியே பாபுக்கு கொடுக்கறதாவும் ஒரு தடவை சொல்லியிருந்தாரு. ஆனா அப்படி ஒரு படம் இயக்குனர் பொன்வண்ணன் எடுக்கவே இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலைகளால அந்த படம் கைவிட்டு போச்சு. வாழ்க்கை தொடங்குற இடத்துலயே வாழ்க்கை முடிஞ்சு போன பாபுவோட கதை இதை பாக்குற உங்கள பல பேரை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கோம். சினிமா ஒரு வண்ணமயமான துறை அப்படிங்கறனாலையும் எப்படியோ ஒரு வாய்ப்பு கிடைச்சா எங்கேயோ போயிடலாங்கிற நம்பிக்கையில தான் வருஷா வருஷம் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கோடம்பாக்கத்துக்கு வராங்க. அவங்கள ஒரு சிலர் எப்படியோ மிகப்பெரிய நடிகர்களாகவும் ஆகிடுறாங்க. நடிகனானா மட்டும் போதாது, கிடைத்த அந்தஸ்தை தக்க வைக்கவும் மிகவும் கவனமா இருக்கணும். ஆசையோடு சினிமாக்கு வந்த பாபுவை மொத்தமா முடக்கி போட்டுட்டு வாழ்க்கை. காரணம் ஒரே ஒரு சண்டை காட்சி. காலம் யார எப்போ எங்க கொண்டு போய் சேர்க்கும்னு யாருக்குமே தெரியாது.